ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. யோபின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 5வது வசனம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமர பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அல்லேலூயா. அவர் தம்முடைய சத்தத்தை, என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆச்சரியமாக ஆச்சரியமான விதமாய் குமர பண்ணுகிறாராம். நம்ம நினச்சிட்டு இருக்கலாம், அல்லேலூயா, ஆண்டவர் என் கூட பேச மாட்றாரு, என் கூட இடைப்பட மாட்றாரு, நான் என்ன செய்தாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் என்ன பண்ணாலும் அப்படியெல்லாம் பல விதத்தில் பாசிட்டிவாகவும் நினைக்கிறோம், நெகட்டிவாகவும் நினைக்கிறோம், நல்லதாகவும் நினைக்கிறோம், கெட்டதாகவும் நினைக்கிறோம், ஏக்கத்தோடும் நினைக்கிறோம், வீராப்போடு கூட நினைக்கிறோம். அல்லேலூயா. அவர் தம்முடைய சத்தத்தை குமர பண்ணும்போது ஆச்சரிய விதமாக இருக்குமா. திடீர்னு திடீர்னு நடாது இப்படி நடந்துருச்சே, இப்படி போயிடுச்சு, நம்ம எதிர்பார்க்கலையே, அதுதான் ஆச்சரிய விதமாக. கர்த்தர் தம்முடைய சத்தத்தை அப்படி குமர பண்ணிட்டு ஆச்சரியமா நீ ஏங்கி கொண்டிருக்கிற கர்த்தருடைய காரியத்திற்காக கர்த்தரையே நம்பி ஜீவித்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வார். உன்னால் நினைச்சே பார்த்திருக்க முடியாது, அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். அல்லேலூயா. கர்த்தரை சார்ந்திருந்தா உன் வாழ்க்கையில் உனக்கு ஆச்சரியமாக கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். அதே வேளையில் ஐயோ இப்படி நடந்திருக்குமா, அப்பா இப்படியா நடந்துருச்சு, இப்படி ஆயிடுச்சா, எதிர்பார்க்கவே இல்லையே, அப்படியும் நடக்கலாம். அல்லேலூயா. அவர் புனிதனுக்கு புனிதன். அல்லேலூயா. மாறுபாடு உள்ளவனுக்கு அவர் மாறுபாடு உள்ளவராக இருக்கிறார். புரியுதுங்களா? வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். நீ மாறுபாடாக இருந்தால் உனக்கு மாறுபாடான ஆச்சரியமான காரியம் நடக்கும். அல்லேலூயா. மாறுபாடு இல்லை, கர்த்தருக்காக வாழுறேன், கர்த்தருக்காக நிற்கிறேன், கர்த்தருக்காக அவரையே சார்ந்திருக்கிறேன், அவருடைய நாமத்திற்காக ஓடுகிறேன், அவருடைய நாமத்திற்காக பயந்திருக்கிறேன், அவருடைய நாமத்திற்கு நடுங்குகிறேன்னு சொன்னால் அதே போல் உன் வாழ்க்கையில் அவர் நல்லவராக இருப்பார். உனக்கு கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை, நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. ஆனால் ஒன்று, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார்.
புரியாமல் இருக்குதுல்ல, விளங்காமல் இருக்கு இல்லையா? அல்லேலூயா. அதை தான் சொல்கிறேன். மாறுபாடு உனக்குள்ளே இருந்தால் மாறுபாடான காரியம் பெருசாக நடந்து முடிஞ்சிடும் உனக்கு. கர்த்தருக்கு நீ பயந்து நடந்தா, கர்த்தரோடு கூட நீ வாழ்ந்தா, தெய்வ சமூகத்துக்குள்ளாக நின்றால், ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நினச்சினா உன் வாழ்க்கையில் கிரகிக்க முடியாத பெரிய காரியம் நடக்கும். அந்த காரியம் நன்மையாக இருக்கும். அல்லேலூயா. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் ரெண்டும் நடக்கும். உன் வாழ்க்கை எப்படியோ பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம ஆத்துமா எப்படி வாழுதோ அதுக்கு தகுந்த மாதிரி காரியம் நடக்கும். அல்லேலூயா. நடக்காமல் மாத்திரம் போகவே போகாது. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீ நீதியாய் தேவ சமூகத்துக்குள்ளாக சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ நடுங்குவாயானால் நன்மையான காரியம் கிரகிக்க முடியாததாய் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆகையால் அவர் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவர், புனிதனுக்கு புனிதர். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து இதுவே பாதை என்று சொல்கிற தேவனுக்கு முன்பாக அர்ப்பணிப்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வார். அல்லேலூயா. நெல்லை விதைச்சா நெல் தான் வரும், கோதுமை விதைச்சா கோதுமை தான் வரும். மாறுபாடானது எதுவும் வரவே வராது. உன் வாழ்க்கையில் நன்மையான காரியங்கள் வரணும்னா நல்லதையே விதை. தீமையான காரியங்கள், தீங்கான காரியங்கள் வரணும்னா நீ தீங்கான காரியங்களை விதைச்சிக்கிட்டு போ. ஆனால் ஒன்று, கிரகிக்க முடியாத காரியம், பெரிய காரியம் நடக்கும். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். யார் யாருக்கு என்னென்ன நீ செய்யணும்னு நினைக்கிறியோ அதை சீக்கிரமாய் கர்த்தர் உம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமர பண்ணி கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். ஒவ்வொருடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆமாண்டவரே, உண்மையாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய சமூகத்துக்குள்ளாக இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே ஊழியத்திலும் ஊழியக்காரர்களிலும் சபைகளிலும் கர்த்தர் கிரகிக்க முடியாத நன்மையான பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும். எங்களுக்கு அதை செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.